சரண் வெளியில் காரில் அமர்ந்திருக்க உள்ளே அலைபேசியில், எவிடன்ஸ் எதையுமே நம்மக்கிட்ட காட்டாமல் எல்லா வேலையுமே அமுதனையும் முடிச்சிட்டான். ஆமாம் பிரகாஷ், அவன்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அமுதனை ரொம்ப நாளைக்கு விட்டு வைக்கக்கூடாது ரோஹித். அமுதனோட முடிவை நாகா கர்ணா ரெண்டு பேரும் சேர்ந்தே எழுதிடுவாங்க பிரகாஷ். புதுசாக வந்திருக்கிற அமுதன் எப்படியோ நம்ம விஷயங்களை கண்டுபிடிச்சி எவிடன்ஸோட கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம ஃபேக்ட்ரிக்கே மூடு விழா நடத்திட்டான். நாகா அலைபேசியில் கோபமாக சொல்ல, அவன் மூடு விழா நடத்தினா நாம் திறப்பு விழா நடத்திடலாம். பிரகாஷ், ரோஹித் ரெண்டு பேருமே உங்கள் மேலே வெறியாக இருக்காங்க சார். பிடிக்கலனா அவங்க எது வேணுமாலும் செய்வாங்க. எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சாகணும். அமுதன் காமராஜிடம் சொல்ல, இருவரும் சீரியஸாக பேசி முடிக்க, என்னோட அடுத்த ஆப்ரேஷன் இதுதான். டெரரான அறையில் கபாலி கட்டப்பட்டிருக்க டீமுடன் அமுதன் கபாலி முன் நிற்கின்றான். உனக்கு சரக்கு சப்ளை பண்ணுறது யாரு? பிச்சை சார். கபாலி அருகில் பிச்சை கட்டப்பட்டிருக்கிறான். உனக்கு யார் சப்ளை பண்ணுறது? தண்டபாணி சார். இருவரின் நடுவே தண்டபாணி கட்டப்பட்டிருக்கிறான். தமிழ்நாட்டுக்கே மொத்த சப்ளையர் யார்? வெங்கட் சார். மூவரின் அருகே வெங்கட் கட்டப்பட்டிருக்க மொத்த சப்ளையர் யார்? அலைபேசியில் கோபமாக, நம்ம ஆளுங்க ஒவ்வொருத்தராக தட்டி தட்டி தமிழ்நாட்டு பிஸ்னஸையே தரமட்டமாக்கிட்டான். நம்ம பிஸ்னஸ் பீனிக்ஸ் மாதிரி, அவனால் ஃபினிஷ் பண்ண முடியாது. அமுதன், பிறவியிலே நீ ஒரு பிஸி மேன். ஒரு மைக்ரோ செகண்ட் கூட வேஸ்ட் பண்ண மாட்ட. இப்போது டிவியை போட்டாலே ஓ நியூஸ் தான்டா. அதை விடடா, உன் கார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஃபிட்ஸ் காரணமாக ரிஜெக்ட் ஆகிட்டேன். வேறு வழி இல்லாமல் இந்த கார் பிஸ்னஸை பண்ணுறேன்டா. பதவியில் இருந்து தான் நல்லது செய்யணுன்றது இல்லை, நல்லது செய்கிறதுக்கு தேவை மனசு தான். ஆமாம், வேறு என்னடா விசேஷம்? அசைன்மெண்ட்டு தான் விசேஷம். ஏய், நான் லவ்வு கல்யாணம் பற்றி கேட்டேன்டா. டைம் ஆச்சு, ஃபோன் பண்ணுறேன். என்னது பதிலே சொல்லாமல் கிளம்பிட்டான்? ஃபோனில் சொல்லுவான். விபத்தில் சிக்கிய யாழினியின் தோழிக்கு அமுதன் ரத்தம் கொடுத்து முடிக்க அமுதனிடம் வரும் யாழினி பேச முயல, நீங்கள் பாருங்கள், நன்றி மட்டும் சொல்லிடாதீங்க, முடிஞ்சா நீங்களும் ரத்த தானம் பண்ணுங்க. என்ன சார், முகமே தெரியாமல் உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு thanks சொல்லக்கூடாதா? முகம் தெரியாமல் யாரோ நமக்கு செய்கிற உதவியை முகம் தெரியாத யாருக்கும் நாம் செய்கிறதுக்கு பேர் தாங்க நன்றி. வாவ், செம்ம பஞ்சு சார். அமுதனின் ஒவ்வொரு செய்கைகளையும் கவனிக்கிறாள் யாழினி.
ச்சே, ஒரே ஒரு பஞ்சு டைலாக்ல மனசே பத்திக்கிச்சே. நான் ஏன் அவரையே கவனிக்கணும்? கவனிக்கவும் இருக்க முடியலையே. கொஞ்ச நேரம்தான். நான் ஏன் இப்படி மாறினேன் எனக்கே தெரியல. கடவுளே, நானே அவரை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கணும். அமுதனின் செல்போன் மணி அடிக்க அம்மாவுடன் பேசுகிறான். என்னம்மா சொல்கிறீங்க? ஒரு நொடியை கூட வேஸ்ட் பண்ணாமல் வாழ்கிற எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணுற பொண்ணு தான் மனைவியே வருவாளா? அமுதன் பேசியதை கேட்டு திடுக்கிட்டு போகும் யாழினி, ஆண்டவா, இது என்ன விளையாட்டு? எங்கேயோ இருக்கிற அவரோட அம்மாவுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுற என்ன எப்படி தெரிஞ்சது? நான் இப்போ தான் மனசில் அவரை நினச்சேன். ஆனால் ஆண்டி மணி அடித்த மாதிரி சொல்லிட்டாங்களே. அப்படின்னா கண்டிப்பாக என் காதல் சக்ஸஸ் தான். அமுதனுக்கு அடுத்த அழைப்பு வர, வெரி குட் சங்கர், நான் சொன்ன டைமுக்கு முன்னாடியே கேட்ட டீட்டெயிலை ரெடி பண்ணிட்டீங்க. எந்த ஒரு காரியத்துக்கும் டைம் ரொம்ப முக்கியம். டைமோட வேல்யூ தெரியாமல் அதை வேஸ்ட் பண்ணுறவங்கள எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. போச்சுடா. பக்கா ஜென்டில்மேன் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இவர் பக்கா டைமிங் மேனாக இருக்காரு. சமாளிப்போம். லவ்வால் தான் ஆக்சிடென்ட் நடக்கும். ஆனால் எனக்கு ஆக்சிடெண்ட்டில் ஒரு லவ். Okay okay.